கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவுல சொல்லப்பட்ட நாற்பத்தி ஒன்பது விடயங்களில் ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஒரு காணொலியாக பதிவிட்டு அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தால் என்ன மாதிரியான நல்லாட்சியை கொடுக்கும், இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்றத மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி புரிய வைக்கக்கூடிய வகையில இந்த பணியை தொடர்ந்து செய்துட்டு வரும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்வி கொள்கை நம்ம சொல்லியிருக்கோம். அதுல என்ன சொல்றாங்கன்னா, கல்வின்றது வியாபாரம் கிடையாது, அது ஒவ்வொரு குழந்தைகளினுடைய உரிமை. ஆகவே வந்து அதை வந்து வியாபார நோக்கில் இருக்கக்கூடிய இந்த கல்வி நிறுவனங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில அனைவருக்கும் இலவசமான சமமான தரமான கல்வியை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றும் என்பதை தான் இந்த கல்விக் கொள்கையின் மூலம் தெரிவித்திருக்காங்க. சரி, எப்படிங்க நிறைவேற்ற போறீங்க அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கு மிகவும் அழகாக வந்து விடை சொல்லக்கூடிய வகையில அந்த புத்தகத்துல ஆட்சி வரைவு என்ற புத்தகத்துல அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணல் காந்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு குழந்தைக்கு எப்படி தாய்ப்பால் முக்கியமோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா தாய்மொழி கல்வி அப்படின்றது அந்த குழந்தைக்கு மிகவும் முக்கியம். இதை வந்து கொடுக்கல அப்படின்னா அதை விட ஒரு தேச துரோகம் இந்த உலகத்துல வேற ஒண்ணுமே கிடையாது அப்படின்றத அண்ணல் காந்தி அன்னைக்கே சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாங்கன்னா, அயல்நாட்டு மொழியை பயிற்சி மொழியாக நம் இளைஞர்கள் மேல் திணிப்பது அப்படின்றது நம்மையே அழிக்க வல்லது. ஆகவே அதுவே மிகப்பெரிய ஒரு கொடுமை, இதை வருங்காலத்தில் வரலாறு சொல்லும் அப்படின்றத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஜூலை ஐந்தாம் தேதி அன்று அண்ணல் காந்தி அவர்கள் ப குறிப்பிட்டிருக்கிறார். அதையும் இதுல வந்து சொல்லியிருக்காங்க. ஆகவே தாய்மொழி கல்வி, முதல்ல தாய்மொழி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழில்தான் பயிற்றுவிக்கப்படும் என்பதை இங்க ஒரு சட்டமாக இயற்றி அதை பின்பற்றப்படும் அப்படின்றாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா உலக நாடுகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எப்படி வளர்ந்திருக்கு அப்படின்ற உதாரணங்களையும் சொல்றாங்க. அதாவது இப்போ வந்து அந்தந்த மொழிகள்ல இருக்கக்கூடிய தாய்மொழி கல்வியை கற்றுதான் சில உலக நாடுகள்லாம் உயர்ந்திருக்கு அப்படின்றாங்க. ஜப்பான்ல வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் தாய்மொழியில கற்றதாலதான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் உயர்ந்து ஒரு வளர்ச்சி பெற்ற நாடாக இருக்கிறாங்க. அதே போல ஜெர்மன், அதே போல சீனா, அதே போல பிரான்ஸ், இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கல்வியில அடுத்தடுத்து உயர்நிலையில இருக்கக்கூடிய நாடுகள். ஆகவே இவங்க எல்லாமே அவங்களுடைய தாய்மொழியில கற்றுதான் இவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கல்வியில சிறந்த ஒரு நாடாக உயர்ந்திருக்கிறார்கள். ஆகவே தாய்மொழி கல்வி எந்த அளவுக்கு அவசியம் என்பதை சில இந்த மாதிரியான நாடுகளோடு ஒப்பிட்டு உதாரணங்களோடு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில அறிவியல் மேதைகள், அதாவது இருக்கக்கூடிய ஆராய்ச்சி செஞ்சவங்க, சில சாதனையாளர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய தாய்மொழியில கற்றதாலதான் அந்தந்த துறையில அவங்க சிறப்பு மிகுத்தவர்களாக இருந்து அவர்களால் வெற்றி பெற முடிஞ்சது அப்படின்றாங்க. உதாரணத்துக்கு யார் யார் சொல்றாங்கன்னா ஆபாசே அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நீதியரசர் யாருன்னு பாத்தீங்கன்னா பி சதாசிவம், அதே போல கணித மேதை சர் சி வி ராமன், இப்படிப்பட்ட புகழ்பெற்ற அறிஞர்கள் எல்லாமே அவங்களுடைய தாய்மொழியில கற்றதால் தான் இந்த அளவுக்கு அறிவுத்தன்மையை யோசிக்கக்கூடிய அந்த விதம், அவர்களுடைய மூளை வளர்ச்சி அப்படின்றது பல மடங்காக இயங்கக்கூடிய இந்த தன்மை எல்லாமே அவங்களுடைய தாய்மொழியில படித்ததால தான் கிடைத்தது அப்படின்ற விஷயங்களை இதுல குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல அரும்பு மொட்டு மலர் அப்படின்றாங்க. முதல் மூன்று வயசு இருக்காங்களே அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரும்பு அப்படின்ற அந்த இடங்கள்ல சேர்ப்பாங்க. அதாவது தொடக்கப்பள்ளி, அந்த அரும்புன்ற அந்த தொடக்கப்பள்ளியில சேர்த்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாடம் எடுக்க மாட்டாங்க. அவங்கள சுற்றுலா கொண்டு போறது, அவங்க கிட்ட பாட்டு சொல்லித்தரது, அவங்கள பேச வைக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்வாங்க. அதன் பிறகு வந்து மொட்டு மலர் அப்படின்ற அடுத்தடுத்த கல்வி நிலைக்கு வந்து அவர்கள் அழைத்து செல்லப்படுவாங்க. இந்த அரும்பு மொட்டு மலர் இந்த மூன்று படிநிலையிலும் இருக்கக்கூடிய கல்வியில வந்து பாத்தீங்கன்னா வெறும் பெண் ஆசிரியர்களை தான் நாங்கள் நியமிப்போம் அப்படின்றதே நாம் தமிழர் கட்சி ஒரு முக்கிய விஷயமாக இருக்கு. அதே போல இந்த தனித்திறன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு முக்கியத்துவம் தராங்க. எப்படி அப்படின்னா இப்ப அரும்பு அப்படின்றதுல அந்த மூணு வயசுல இருந்து அந்த ஆறு வயசு வரையும் அந்த குழந்தை படிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைக்கு என்ன தனித்திறமை இருக்கு அப்படின்றத படிக்கக்கூடியது யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆசிரியர்களும் அவங்களுடைய பெற்றோர்களும் தான். ஆகவே இந்த அரும்பு மொட்டு மலர் அப்படின்ற அந்த பருவத்துல அந்த குழந்தைகிட்ட என்ன தனித்திறமை இருக்கு அப்படின்றத கண்டறிந்து அந்த குழந்தை அந்த அதாவது இப்ப எனக்கு ஒரு பாடுவதுல தனித்திறமை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இந்த இசை சார்ந்த இதுல முக்கியத்துவம் கொடுத்துட்டு அந்த துறை சார்ந்த விஷயத்துல முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு பயிற்சி வழங்கப்படும். மற்ற கல்வி எல்லாமே அவங்களுக்கு வந்து போதிக்கப்படும். ஆனால் தனி கவனத்துடன் இந்த இசையில தான் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமான கவனம் செலுத்தப்படும் அப்படின்றாங்க. அப்படிதான் வந்து இந்த சச்சின் டெண்டுல்கர், இந்த மாதிரியான ஏ ஆர் ரஹ்மான், இளையராஜா இவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்களுடைய தனித்துறையில தனித்தன்மையில தனித்திறமையில அதிகம் கவனம் செலுத்தியதால் தான் இப்படிப்பட்ட ஒரு அறிஞர்களை நம்மளால உருவாக்க முடிஞ்சது. ஆகவே இது வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு மாணவரின் நலன் கருதியும் மக்களின் நலன் கருதியும் ஒவ்வொருவரின் தனித்திறமையும் தோண்டி எடுக்கப்பட்டு அதற்கு முதலில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு பிறகு மற்ற கல்விகள் எல்லாம் போதிக்கப்படும் அப்படின்றத சொல்றாங்க. அதே போல என்ன சொல்றாங்கன்னா தேர்வில்லா தேர்ச்சி சுவரில்லா கல்வின்றாங்க. என்னன்னா அதாவது ஒன்றாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரை தேர்வு கிடையாது. ஆனா அவங்களுக்கு செய்முறை பயிற்சிகள் நிறைய வழங்கப்படும். அங்கங்க சுற்றுலா கொண்டு போறது, எப்படி நேர்ல இந்த விஷயங்கள்லாம் இப்ப அறிவியல் ரீதியான ஒரு ஃபேக்டரி கொண்டு போ கூட்டிட்டு போய் அங்க விளக்கம் கொடுக்கறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு ஒரு பயிற்சி விதமாக அவர்களுக்கு போதிக்கப்படும். அதே போல பத்தாம் வகுப்பு வந்து தேர்ச்சி வைக்கப்படும். அதற்கு ஒன்பதாம் வகுப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன் தேர்வு வைத்து அவர்களை தேர்ச்சி எழுதி பாஸ் பண்ணுவதற்கு எப்படி தயாராக்கணும் அப்படின்றத ஒன்பதாம் வகுப்புல இருந்து அவங்களுக்கு சொல்லித்தரப்படும். ஆகவே இந்த இடங்கள்ல கல்வி அவங்களுக்கு ஒரு சுமையா தெரியாது, கல்வின்றது ஒரு சுவையாக மாறும் அப்படின்றது தான் நாம் தமிழர் கட்சி இந்த இடங்கள்ல சொல்லுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மொழி கொள்கை அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ் வந்து பயிற்று மொழி, ஆங்கிலம் வந்து கட்டாய பாடமொழி, விருப்ப மொழி அப்படின்றது இந்தி உட்பட எந்த உலக மொழிகள் எதுவாக வேணாலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ முதல்ல வந்து பயிற்று மொழி தமிழ்ல இருக்கும், கட்டாயமா ஆங்கிலம் படிக்கணும், அப்பதான் இருக்கக்கூடிய உலக நாடுகள் எங்க போனாலும் அவர்களால் பிழைக்க முடியும். அதே போல ஆசை மொழி, விருப்ப மொழி அப்படின்றத இந்தி உட்பட எந்த மொழிகள் வேணாம் படிக்க படிச்சு கொள்ளலாம், அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம் அப்படின்ற ஒரு மாணவர்களுக்கு சுதந்திரம் தரக்கூடிய ஒரு கல்விக் கொள்கையை நாம் தமிழர் ஆட்சியின் வரைவு நமக்கு போதிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல என்ன சொல்றாங்கன்னா பசுஞ்சோலை பள்ளிகள் அப்படின்றாங்க. பள்ளிகள் இருக்கு அப்படின்னா பள்ளிகளை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பசுமையாக இருக்கக்கூடிய வகையில மரங்கள் நட்டு, அதே போல அந்த பள்ளியில இருக்கக்கூடிய அந்த கட்டிடங்களுக்கு வந்து சூரிய மின்னொளி மூலியமாக மின் இணைப்பு கொடுக்கக்கூடிய வகையில அந்த ஏற்பாடுகள் செய்து அது உருவாக்கப்படும். அதே போல அந்த பள்ளிக்கூடங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு இந்த சூரிய மின்சாரமும் வந்து இந்த பள்ளியில கிடைக்கக்கூடிய இந்த மின்சாரம் அந்த வீடுகளுக்கும் வழங்கப்படும். அத்தகைய வகையில பசுஞ்சோலை பள்ளிகளாக இருக்கக்கூடிய பள்ளிகளை உருவாக்குவோம். அப்படி புதிதாக கட்டினா இந்த மாதிரியான ஒரு பள்ளிக்கூடமாக தான் கட்டி அதுல வந்து கட்டாயமாக நூலகம் இருக்கும், மூலிகை பண்ணைகள் இருக்கும், அதே போல இருக்கக்கூடிய மக்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு திடல் இருக்கும். இப்படியெல்லாம் உருவாக்கி அந்த மாணவர்களை நாங்க பயிற்றுவிப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அதே போல சமூக நீதி வாழ்வியல் என்ன சொல்றாங்கன்னா, ஆரம்ப கல்வியிலிருந்தே தொடக்க கல்வியிலிருந்தே நீதி கதைகள், நல்லொழுக்கம், வாழ்வியல் இது சார்ந்த விஷயங்களை அவங்களுக்கு போதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் பத்தாம் வகுப்புக்கு மேல படிக்கக்கூடியவர்களுக்கு உடற்பயிற்சி நிலையங்கள் அந்தந்த பள்ளிக்கூடங்கள்லயே அமைத்து அவர்களுக்கு அது ஒரு வகுப்பாக தனியாக வந்து நடத்தப்படும் அப்படின்ற மாதிரி மக்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு எதெல்லாம் நலன் தரக்கூடிய விஷயம் அப்படின்றத உற்று ஆராய்ந்து ஒரு சிறு சிறு விஷயத்தை கூட விட்டு கொடுக்காமல் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய ஆட்சி வரையில பதிவிட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்களின் நலன், அதுதான் ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, மருத்துவர்கள் எப்படி இந்த மாவட்டத்துல இருந்து இன்னொரு மாவட்டத்துல ஒரு மருத்துவ கணவர் மனைவி அப்படின்னு இல்லாம அதே போல மருத்துவர்களும் அந்தந்த வேலை செய்ய இட இடத்தினுடைய அருகிலேயே இருக்கக்கூடிய வகையில அவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரப்படும். அதே போல அந்த பணி சுமை குறைக்கப்படும், அவர்களுக்கு ஏற்ற ஊதிய உயர்வு வழங்கப்படும் அப்படின்ற விஷயங்களை எல்லாம் நாம் தமிழர் கட்சி கூடுதல் கவனம் செலுத்தப்படும் அப்படின்றாங்க.
அதே போல என்ன சொல்றாங்கன்னா கட்டாயம் பொதுமை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அரசு ஊழியர்கள், அரசு அதிகாரிகள் இப்படின்னு எல்லாரினுடைய பிள்ளைகளும் அரசு பள்ளியில தான் படிக்கணும் கட்டாயம் அப்படின்றத நாம் தமிழர் கட்சி கொண்டு வரும். ஏன்னா அவங்கெல்லாம் அந்த இடத்துல படிச்சாதான் அந்த கல்வி அந்த இடத்துல தரமானதாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை இருக்கக்கூடிய மக்கள் நம்புவாங்க. அப்படின்றதுக்காக இவர்களின் பிள்ளைகள் எல்லாம் கட்டாயம் அரசு பள்ளியில தான் படிக்கணும். அப்படி அவங்க மறுத்தாங்க அப்படின்னா அவர்களினுடைய அந்த அரசு வேலை பறிக்கப்படும் அப்படின்றத நாம் தமிழர் கட்சி ஒரு ஆஹ் முக்கியமான ஒரு அறிவிப்பாக வெளியிட்டிருக்கு. அப்போ தரம் உயர்ந்தது மட்டுமல்லாமல் அந்த தரத்தை உயர்த்தியதற்கு இவங்களே சாட்சி என்பதை போல அதை நிரூபித்து காட்டவும், அதாவது வாய் உதாரணம் சொல்லுவாங்க இல்லையா, வாயில வடை சுடாம அதை நிரூபித்து காட்டக்கூடிய வகையில இருக்கக்கூடியவர்களின் பிள்ளைகளும் அங்கதான் படிப்பாங்க, அந்த அளவுக்கு நாங்கள் மாற்றி அமைப்போம் என்பதை பல ஆதாரங்களோடு இந்த சாட்சியங்களாக வெளிப்படுத்துவோம் அப்படின்றதை தைரியமாக நாம் தமிழர் கட்சி தங்களுடைய ஆட்சி வரைவுல குறிப்பிட்டிருக்கு அப்படின்லாம். அதே போல தனியார் பள்ளிகளுக்கு கட்டுப்பாடு என்ன மாதிரியான விதிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனியார் பள்ளிகள்ல படிக்கக்கூடியவங்க படிக்கட்டும், ஆனா அரசு பள்ளியில தமிழ் மொழியில படிக்கிறவங்களுக்கு முதல்ல அரசு வேலையில முன்னுரிமை, அதன் பிறகுதான் இவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்றாங்க. அதே போல இந்த தனியார் பள்ளிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நீர்நிலைகள், ஆதரவற்ற குழந்தைகள், முதியவர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்ப் பண்றாங்க, அவங்களெல்லாம் வந்து தத்தெடுத்து ஏதாவது அவங்களுக்கு உதவிகளை செய்யறாங்கன்னா அந்த பள்ளிகளோடு அந்த தனியார் பள்ளிகளோடு அரசாங்கம் முழுமையாக கை கோர்த்து அவர்கள் செயல்படுவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். அதே போல என்ன சொல்றாங்கன்னா ஒரு ஸ்கூல் ஃபீஸ் அப்படின்றத அரசாங்கம் சொல்லிடும், இந்த தொகை தான் வாங்கணும் இந்த வகுப்புக்கு அப்படின்றத, அதற்கு மேல் வாங்குவது கூடாது, அப்படி வாங்கினா அந்த தனியார் பள்ளியினுடைய உரிமம் ரத்து செய்யப்படும் அப்படின்ற விஷயங்களை எல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு மிகவும் தெள்ள தெளிவாக உணர்த்துகிறது அப்படின்றான். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு உடற்பயிற்சி விதமாக மிதிவண்டி எல்லாருக்குமே கொடுத்து அவர்கள் மிதிவண்டியில போகக்கூடிய வகையில கொடுக்கப்படும் அப்படின்றாங்க. உயர்கல்வி அலுவலகங்கள்லாம் அமைத்து தரப்படும் அப்படின்றாங்க. அதே போல இவ்வளவு கட்டமைப்புகள்லாம் மேம்படுத்தப்பட்டா இவங்களுக்கு என்ன ஆகுது, கூடுதல் ஆசிரியர்கள் தேவைப்படுறாங்க. அப்போ இப்ப என்ன சொல்றாங்கன்னா தற்போது முப்பது முதல் நாற்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர்னு இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா இருபத்தி ஐந்து மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் அப்படின்றது விதமாக ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு முன்வைக்குது. அதே போல கட்டாய கணினி கல்வி அப்படின்றாங்க. ஒன்றாம் வகுப்புல இருந்து ஒன்பதாம் வகுப்பு வரை, பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் கட்டாயமாக கணினி கல்வி அப்படின்றத கட்டாயமாக்கப்படும். இதன் மூலயமா நிறைய தொழில்நுட்ப கல்வியாளர்கள் உருவாக்குகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நாம் தமிழர் கட்சி இதுல தெளிவாக உணர்த்துகிறது. அதே போல ஆராய்ச்சி சார்ந்த படிப்புகள், அதற்கேற்ற ஆராய்ச்சி சார்ந்த பல் பல்கலைக்கழகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே உருவாக்கி, மாவட்டம் தோறும் உருவாக்கி அவர்கள் படிப்பதற்கு ஏதுவாக பல வசதிகள் நவீன வசதிகளுடன் உருவாக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாம் தமிழர் கட்சி எடுத்து சொல்லுது. அதே போல சுற்றுலாத்துறைக்கான படிப்பு அப்படின்றதுக்காக சுற்றுலா பல்கலைக்கழகம் ஒன்று ஏற்படுத்தி அதுல வந்து பாத்தீங்கன்னா சுற்றுலா சார்ந்த விஷயங்களை படிக்கும் விதமாக ஆஹ் முக்கியத்துவம் கொடுத்து, ஏன்னா தமிழ்நாடு அப்படின்னாலே சுற்றுலா சார்ந்த தலம் அப்படின்றாங்க. அப்ப அந்த சுற்றுலா விதமாக ஊக்குவிக்கும் விதமாக இங்க சுற்றுலா தலங்களுக்கு ஏற்ற வகையில படிப்புகளை படிக்கக்கூடிய வகையில மாணவர்கள் உருவாக்கப்படுவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லுது. தனித்தனி பல்கலைக்கழகங்கள் அப்படின்றாங்க. ஆராய்ச்சி பண்றவங்களுக்கு அந்த மாதிரியானவங்களுக்கு தனி பல்கலைக்கழகம், மொழியியல், தொல் தொல்லியல் இந்த சார்ந்த ஆராய்ச்சிக்கு ஒரு தனி பல்கலைக்கழகம்னு அந்தந்த துறைகளுக்கு தேவையான தனித்தனி பல்கலைக்கழகம் அமர் அமைக்கப்பட்டு அவர்கள் படிப்பதற்கு, உயர்கல்வி படிப்பதற்கு ஊக்கத்தொகையும் உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்றத நாம் தமிழர் கட்சி நம்முடைய ஆட்சி வரைவு தெள்ள தெளிவாக தெரியப்படுத்துது. அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா கல்வி கடன் ரத்து அப்படின்றாங்க. இதுவரைக்கும் ஆஹ் படிப்புக்காக கல்வி கடன் வாங்கி படிக்கக்கூடிய மாணவர்களினுடைய அந்த கல்வி கடனை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் முழுமையாக ரத்து செய்யும். இனிமேல் அந்த நிலை ஏற்படாத வகையில அனைவருக்கும் தரமான இலவசமான கல்வி வழங்கப்படும் என்பதை மிகவும் தெள்ள தெளிவாக உணர்த்துகிறது. அதே போல மத்திய அரசு நிதி, இப்போ இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்துக்குமே மத்திய அரசினுடைய ஆறு சதவீதம் நிதி தான் கல்வி சார்ந்த நலனுக்காக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மாநிலத்திற்கும் கொடுக்கப்படுது. அப்போ அதை வந்து நாம் தமிழர் கட்சி போராடி பல மாநிலங்களை ஒன்றிணைத்து அந்த ஆறு சதவீதம் என்பதை பத்து சதவீதமாக உயர்த்தி அவர்களிடம் கல்வி நிதியை நாங்கள் பெறுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா புகையிலை எதிர்ப்பு பாடம், அதாவது புகையிலை, கஞ்சா, போதை அதுக்கு அடிமையாகி இன்னைக்கு மாணவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டிருக்காங்க. ஆகவே அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புகையிலையால் ஏற்படும் விளைவுகள் குறித்து போதிக்கக்கூடிய ஒரு பாட வகுப்பு வைத்து மாணவர்கள் வாழ்நாள இனி புகையிலையே நம்ம உபயோகிக்க கூடாது அப்படின்னு அவர்களாக உணரக்கூடிய வகையில போதனைகள் செய்யப்பட்டு அவர்களுக்கு வந்து பாடமாக எடுக்கப்பட்டு அவர்கள் வந்து வழி நடத்தப்படுவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அதே போல நூலகங்கள், அனைத்து பள்ளிக்கூடங்களும் கட்டாயம் ஒரு நூலகம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அனைத்து உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற நூல்கள் எல்லாமே தமிழாக்கம் செய்து அந்த நூல்கள் எல்லாம் இந்த நூலகத்துல வைக்கப்படும் அப்படின்ற ஒரு உறுதியை நாம் தமிழர் கட்சி சொல்லுது. அதே போல மீண்டும் நுழைவு தேர்வு அப்படின்றாங்க. அதாவது பொறியியல், மருத்துவம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நாங்கள் நுழைவு தேர்வு, மீண்டும் நுழைவு தேர்வை அறிமுகப்படுத்துவோம். ஏன் அப்படின்னா இப்ப தனியார் பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் ஒன் பிளஸ் டூ இரண்டு வருடமும் அதே பிளஸ் டூ பாடத்தை படித்து நல்லா மார்க் எடுத்துடுறாங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ வைக்கக்கூடிய அந்த நுழைவுத் தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா பாஸ் ஆகி உள்ள என்ட்ரி ஆயிடுறாங்க. ஆனா அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்படின்னா பதினோராம் வகுப்புல பதினோராம் வகுப்பு பாடம், பன்னெண்டாம் வகுப்புல பன்னெண்டாம் வகுப்பு பாடம் படிக்கிறாங்க. ஆகவே அவர்கள் என்ன ஆகுறாங்க, அந்த மார்க் வந்து குறையுது. ஆனா அவங்களால என்ட்ரன்ஸ் பாஸ் பண்ண முடியல. ஏன்னா பன்னிரெண்டாம் வகுப்புல இருந்து அதிகமான கேள்விகள் கேட்கப்படுது. ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்ததுன்னா இந்த நுழைவுத் தேர்வு எப்படி இருக்கும் அப்படின்னா பதினோராம் வகுப்புல இருந்து ஐம்பது சதவீதமும் பன்னிரெண்டாம் வகுப்புல இருந்து ஐம்பது சதவீதமும் கேள்விகள் எடுக்கப்பட்டு அவர்களுக்கு இந்த நுழைவுத் தேர்வு வைத்து அவர்கள் வந்து மருத்துவமோ அல்லது பொறியியலுக்கோ படிப்புக்காக உள்ளே செல்வதற்கு நுழைவுத் தேர்வு எழுதுவார்கள். அப்போ வந்து சமமாக இருக்கும். அவங்க இரண்டு வருடம் படிக்கும் போது இரண்டு வருடம் படித்ததிலும் பாதி பாதி எடுக்கும் போது அவர்கள் வந்து நிச்சயமாக பாஸ் ஆயிடுவாங்க. அப்ப இங்க தனியார் பள்ளி மாணவர்கள் லெவன்த் போர்ஷன் படிக்க மாட்டாங்க இல்லையா, இது அவங்களுக்கு வந்து ஒரு பேக் ஃபயரா இருக்கும் அப்படின்ற மாதிரி மாணவர்களினுடைய நலனை ஒவ்வொரு விஷயத்திலும் கருத்தில் கொண்டு அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வந்து தன்னுடைய ஆட்சி வரைவுல மருத்துவம் என்பது மக்களின் உரிமை, கல்வி என்பது விற்பது என்பது ஒரு மிகப்பெரிய தேச துரோகமாகவே அது அனைத்திற்கும் அனைவருக்கும் வந்து சமமான கல்வி, சமமான மருத்துவம் வழங்கப்படும் என்பதை தன்னுடைய ஆட்சி வரையறையில இதை விட தெள்ள தெளிவாக ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்ய போகிறேன் என்பதை மற்றொரு கட்சியால நிச்சயமா சொல்ல முடியாது என்பதை இந்த காணொலி மூலியமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. நன்றி.